Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
லூக்கா ஒம்பது அறுபத்தி ரெண்டு. கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல என்றார்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாரும் ச சபையில் போய் ஆண்டவரை ஆராதிப்பீங்க ஓய்வு நாள் அதுவுமா சில பேர் போகவா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆண்டவரை போய் ஆராதிங்க. ஆமென். ஏன்னா கலப்பை அப்படின்னு சொல்லி இயேசுங்கிற கலப்பையில் கை வச்சுட்டீங்க. இது ஜீசஸோட ஸ்டேட்மெண்ட் தான். கலப்பையில் கை வச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்க்குற எவரும் அவர் ராஜ்யத்துக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தன் வசனத்தில் அவரை இருதயத்தில் தன் வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து தன் இருதயத்தில் அவரை விட்டு பின்வாங்கினீங்கன்னா, இயேசுவை விட்டு தன் இருதயத்தில் பின்வாங்கி விலகி போனீங்கன்னா நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வசனத்தின் மூலமாக சொல்லுகிறார். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் ஆண்டவரை ஆராதிங்க. உங்கள் இருதயத்தில் அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு மறுபடியும் நீங்கள் பழைய நிலைமைக்கு திரும்பி நீங்கள் ஆலயத்தில் ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை தகுதியுள்ளவனா அவர் ராஜ்யத்துக்கு மாற்றப் போகிறார். ஆமென். God bless you.
Amen.